பனையூரை விட்டு வெளியவே வரமாட்டேங்கிறாருங்க அப்படின்னு எல்லோரும் விஜயை வந்து அரசியல் ரீதியாக விமர்சித்துக் கொண்டிருந்த நிலையில் இதோ பறந்து வருகிறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லி பரந்தூருக்கு, பனையூர்ல இருந்து பரந்தூருக்கு நேற்று வந்திருக்கிறார் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான திரு விஜய் அவர்கள். நேற்று பரந்தூர் விமான நிலையம் அமைய இருக்கக்கூடிய இடத்தில் அந்த கிராம மக்களை வந்து ஒரு திருமண மண்டபத்தில் சந்தித்து அங்க வந்து அவர் பேசியிருக்கிறார். அதை பத்தி நீங்க பேசுங்க அப்படின்னு பல பேரும் கமெண்ட் பண்ணிட்டீங்க. அதுக்காக நிச்சயமாக அதை நாம் பேச வேண்டும். அது இருக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத நாம வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பரந்தூர் விவகாரத்தில் திடீரென்று விஜய் களமிறங்கியதனுடைய பின்னணி என்ன? இந்த விவகாரத்துல வந்து விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்கள், விவசாயம் பாதிக்கப்படுகிறது, விமான நிலையம் நாட்டிற்கு அவசியமா, விவசாயம் நாட்டிற்கு அவசியமா போன்ற வாதங்கள் வைக்கப்படுகிறதே, அதை பற்றி அதுல எது சரியான வாதம் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக பேச வேண்டிய தேவை இருக்கிறது. விஜய் ஏன் திடீரென்று பரந்தூர் விவகாரத்தில் கவனம் செலுத்துகிறார் என்பதை பற்றியும் நாம் தெளிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கிறோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த வந்து புரிஞ்சுக்கங்க. சென்னைக்கு இன்னொரு விமான நிலையம் அவசியமா இல்லையா அப்படின்னா விஜய் அவர்களே அதை ஒத்துக்கிறார். என்ன சொல்றாரு? விமான நிலையம் அவசியம் அப்படிங்கறத அவரே நேற்று பேசும்போது சொல்லிட்டார். ஆனா அதை பரந்தூர்ல வைக்காதீங்கிறார், வேற ஒரு இடத்துல வைங்க, சென்னைக்குள்ளேயே வேற ஒரு இடம் வைங்க அப்படிங்கிறார். ரைட். இப்ப சென்னைக்குள்ளேயே வேற ஒரு இடம், முதல்ல அங்கிருந்து ஆரம்பிப்போம். இப்ப சென்னை வந்து சென்னைங்கிறதே ரொம்ப ஒரு சிறிய நகரம் தாங்க. ரொம்ப நீங்க வந்து ஒரு மிகப்பெரிய பல்லாயிரம் கிலோமீட்டர் நகரம்லாம் இல்ல. ரைட். இப்ப இந்த சென்னையினுடைய புவியியல் அமைப்பை கொஞ்சம் விஜய் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தயவு செய்து. அதுக்கப்புறம் அவர் இன்னொன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது முழுக்க மாநில அரசின் மீது இந்த குற்றச்சாட்டு வைக்கிறார். மாநில அரசு வந்து ஏதோ சுய ஆதாயத்திற்காக இதில் லாபம் தேடுகிறது அப்படின்னா விமர்சனம் வைத்திருக்கிறார். அதெல்லாம் உண்மையா? உண்மையிலே மாநில அரசுக்கு இந்த திட்டத்தால ஏதாவது லாபம் உண்டா? மாநில அரசுடைய பங்களிப்பு இந்த திட்டத்துல என்ன? இதெல்லாத்தையும் விரிவா பேசணும்ல, எல்லாத்தையும் நம்ம ஒண்ணுன்னா பார்ப்போம். இப்ப சென்னையை நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியுங்க. நீங்க சென்னை பாத்தீங்கன்னா இப்படி இருக்குன்னு வைங்களேன். கிழக்கு, இது கிழக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, இந்த பக்கம் மேற்கு அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, சென்னையினுடைய கிழக்கு பகுதி முழுக்க கடலுங்க. சரியா? சென்னையினுடைய கிழக்கு, அதனாலதான் கிழக்கு கடற்கரை சாலைன்னு வைக்கிறோம். இங்க இருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் நீங்க வந்து இது அது அதுல சென்னை வந்து பெருவாரியாக கடல்ல போயிருது. அப்ப நீங்க கிழக்கு பகுதியில என்ன செய்ய முடியாது, விமான நிலையம் அமைக்க வழி இல்லை. ரைட். அப்ப ஒரு நான்கு பக்கத்துல ஒரு பக்கம் நமக்கு போச்சுங்க. ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு ஐடியா சொன்னாரு, நீங்க வந்து கல்பாக்கம் இந்த பக்கம் கொண்டு வந்து வைங்க, இந்த சைடு கொண்டு வந்து மரக்காணம் கல்பாக்கம் அந்த பக்கத்துல வைக்கலாமே அப்படிங்கிற ஒரு இதை கூட முன்னாடி ஆஹ் பேசியதாக எனக்கு நினைவு. இப்ப அந்த சைட்ல வைக்கிறதுல என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கேயும் வேளாண் நிலங்கள் இருக்குது ஒண்ணு. இன்னொன்னு, கல்பாக்கம் அணு மின் நிலையம் அங்கே இருக்கிறது, அணு உலை இருக்கிறது. அணு உலைக்கு மேல என்ன செய்யக்கூடாதுங்க, விமானம் பறக்கக்கூடாதுங்க, அது தடை செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா நீங்க எந்த நாட்டு விமானம் யாருக்கு தெரியும், எவனா போய் ஒரு குண்ட குண்ட போட்டான்னா மொத்தமும் போச்சு. அதனால அணு மின் நிலையங்களுக்கு மேல், அணு உலைகளுக்கு மேல் என்ன செய்ய பறக்க தடை, விமானங்கள் பறக்க தடை. எனவே அங்க கொண்டு போய் நீங்க என்ன செய்ய முடியாது, வைக்க முடியாது. சோ அந்த பக்கமும் நமக்கு இல்லைங்க. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மேற்கு பக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேற்கு பக்கத்திலேயே வடமேற்கு திசை இந்த பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ரீஹரிகோட்டா வந்துருது, ராக்கெட் ஏவுதளம். நீங்க இது எல்லாத்தையும் ஏற்கனவே ஆய்வு செஞ்சுட்டாங்க. நடிகர் விஜய் அவர்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். நீங்க பரந்தூரை ஏதோ வந்து வாஸ்துபடி தேர்ந்தெடுக்கல, வாஸ்துபடி பரந்தூர் தான் சரியான இடம், இங்க இருந்தா தான் விமானம்லாம் நல்லா டேக் ஆஃப் ஆகும், நல்ல ஸ்பீடா ஓடும் அப்படின்லாம் நினைக்கல. அங்க வந்து ஸ்ரீஹரிகோட்டா இருக்கு, இங்க வந்து கல்பாக்கம் இருக்குது, இந்த பக்கம் கடல் இருக்குது. அப்ப எங்கதான் போறது அப்படின்னு வருகின்ற பொழுது நமக்கு மீதம் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த தென் பகுதி, காஞ்சிபுரம், இந்த பகுதிகள் மட்டும்தாங்க நமக்கு வந்து இருக்கக்கூடிய பகுதி. ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது மட்டும்தான். அப்போ நமக்கு தேவையான இடம் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கருக்கு மேல தேவை. இப்ப சென்னை விமான நிலையம் ஒரு ஆயிரம் ஏக்கர்ல தான் இருக்குது. நீங்க டெல்லி விமான நிலையம் ஐயாயிரம் ஏக்கருக்கு மேல இருக்குது. மற்ற ஹைதராபாத், பெங்களூர்லாம் பாத்தீங்கன்னா நாலாயிரம் ஏக்கர், மூவாயிரம் ஏக்கர்ல இருக்குது. சென்னை இந்தியாவினுடைய வளர்ச்சியடைந்த நகரங்களில் மிக மிக பிரதானமான ஒரு நகரம், முதன்மையான நகரம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கடந்த இரண்டு மாதங்கள்ல மட்டும் சீனாவினுடைய பல்வேறு நகரங்களிலிருந்து, தமிழ்நாடு எவ்வளவு வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. சீனாவின் பல்வேறு நகரங்களிலிருந்து, வேறு வேறு நகரங்களிலிருந்து சென்னைக்கு கார்கோ பிளைட், எது இந்த பயணிகள் விமானம் இல்ல, சரக்கு விமானங்கள் மட்டும் சீனாவின் பல்வேறு நகரங்களிலிருந்து எங்க வருது? சென்னைக்கு வருகிறது. அப்படின்னா சென்னை மிகப்பெரிய அளவில் ஒரு வர்த்தக நகரமாக, தொழில் நகரமாக பெரிய அளவில் மாறிக்கொண்டிருக்கிறது. அப்போ வளர்ச்சி இங்க நீங்க தடுக்கவே முடியல. தடுக்க முடியாத இடத்துக்கு அது வளர்ச்சி காலமும் அரசு கொண்டு வந்த திட்டங்களும் அதை நகர்த்தி செல்கிறது. அப்ப நமக்கு ஒரு விமான நிலையம் வேணும். அப்ப இந்த விமான நிலையத்தை இந்த இடத்துலதான் நிறுவனம் அப்படிங்கிறது திமுக அரசினுடைய முடிவு அல்ல. முதல்ல ஒண்ணு புரிஞ்சுங்க, இது அஇஅதிமுக ஆட்சி காலத்திலிருந்தே தொடங்கப்பட்டது. அஇஅதிமுகவும் இதை செய்யல, இதை ஒன்றிய அரசு செய்கிறது. ஒன்றிய அரசு இப்ப நம்ம கேட்கிறோம், நமக்கு இன்னொரு விமான நிலையம் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்றிய அரசு ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அவங்க என்ன செய்யறாங்கன்னா வந்து பீசிபிலிட்டி சர்வே எடுப்பாங்க. இங்க எங்க விமான நிலையம் அமைக்கலாம், எவ்வளவு இடம் கிடைக்கும், எவ்வளவு இடம் தேவைப்படும் சொல்லி எல்லா இடங்களையும் அலசி ஆராய்ந்து அவங்க என்ன செய்வாங்க, ஒரு ஒரு இடத்துல ஆராயல, ஐந்து ஆறு இடங்களை தேர்வு செஞ்சு அந்த அஞ்சு ஆறு இடங்களை ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கடைசி ஒரு இரண்டு இடங்கள் வந்து அந்த இரண்டு இடங்கள்ல ஒன்ன பிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி பிக்ஸ் பண்ணப்பட்ட இடம் தான் எதுங்க? பரந்தூர். ஏன் பரந்தூரை பிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு காரணம். மற்ற இடங்களில் இதை விட நீர்நிலைகள் அதிகமாக ஒருவேளை என்ன இருக்கும், பறிபோகும் அபாயம் இருக்கும். மற்ற இடங்களில் இதை விட அதிகமான கிராம மக்களை வெளியேற்றப்படக்கூடிய சூழல் இருக்கும். அப்ப எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து இருப்பதிலேயே குறைவான சேதாரம், சேதாரம் கண்டிப்பா இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும், வேற வழி இல்லை. அந்த சேதாரத்தில் குறைவான சேதாரம் எந்த பகுதியில் அப்படின்னு ஏஏஐ ஒரு முடிவுக்கு வந்து இந்த இடத்தை சஜஸ்ட் பண்ணி இங்க அமைக்கலாம்னு முடிவு பண்றாங்க. இப்ப மாநில அரசுக்கு இதுல என்ன வேலை தெரியுமா? எந்த வேலையும் கிடையாது. இந்த நிலங்களை கையகப்படுத்தி கொடுக்கக்கூடிய வேலை மட்டும்தான் மாநில அரசுடைய வேலை. ஏன்னா காவல்துறை, ரெவன்யூ, வருவாய்த்துறை, இந்த ரெண்டு மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. அப்ப மாநில அரசுடைய வேலை ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிற்கு நிலங்களை கையகப்படுத்தி கொடுக்கக்கூடிய வேலை மட்டும்தான் மாநில அரசுடைய வேலை. சரி, இதுக்கு இழப்பீடு கொடுக்கணும், யார் கொடுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு மாநில அரசும் அதுக்கு ஒரு விதம் வச்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட் வேல்யூ என்னவோ அதைத்தான் கொடுப்பாங்க, அல்லது அதை விட கொஞ்சம் அதிகமா கொடுப்பாங்க. ஆனால் இந்த மக்கள் தங்களுடைய வாழ்விடத்திலிருந்து ஆண்டாண்டு காலமாக பரம்பரை பரம்பரையா குடும்பம் குடும்பமா இருந்த அந்த சொந்த இடத்தை விட்டுட்டு நகர்வது என்பது மிகப்பெரிய ஒரு அது அதுக்கு இடையான கொடுமை வேற எதுவுமே கிடையாது. எஸ், அதை நான் முழுமையா உடன்படுறேன். அந்த விவசாயிகளுடைய வலி அப்படிங்கிறது மிகப்பெரியது, அதுல எனக்கு ஒரு விழுக்காடு மாற்று கருத்து இல்லை. அப்போ இந்த அரசு என்ன செய்யறாங்கன்னா, அந்த வலி, அந்த பெயினுக்குன்னு ஒரு காம்பன்சேஷன் இருக்குல்ல, அந்த காம்பன்சேஷன் இந்த அரசு என்ன செஞ்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்க்கெட் விலைக்கு பிக்ஸ் பண்ணாங்க. மார்க்கெட் விலையை விட நான்கு மடங்கு, மார்க்கெட் விலை என்னவோ அதை விட நாலு மடங்கு வரைக்கும் அரசு கொடுக்க தயார் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட். அப்போ கவர்மெண்ட் வேல்யூ இல்ல, நான் திருப்பி சொல்றேன், கவர்மெண்ட் வேல்யூ இல்ல, மார்க்கெட் வேல்யூ. மார்க்கெட் வேல்யூ விட நாலு மடங்கு. சரிங்க, நீங்க நாலு மடங்கு விலை கொடுத்துருவீங்க, காசை வச்சுட்டு என்ன பண்றது, நாங்கெல்லாம் சொந்த பந்தமா ஒரே இடத்துல இருந்தோமே அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, சரி இதே மாதிரி ஒரு ஊரை இன்னொரு இடத்துல உருவாக்கும், லைக் ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி. நீங்க ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கும் ஒரே இடத்துல அரசு செலவுல வீடு கட்டி கொடுக்கப்படும், இடம் வீடு எல்லாம் கட்டி கொடுக்கப்படும். அது போக உங்களுக்கு இழப்பீட்டு தொகையும் கொடுக்கப்படும். இது போக ஒருவருக்கு குடும்பத்தில் அரசு வேலை கொடுக்கப்படும். அப்ப இந்த இழப்பீட்டிற்கு அரசு அந்த இழப்பீட்டை எவ்வளவு தூரம் தன்னால் சமன் செய்ய முடியுமோ, அந்த அது வலி, அந்த பெயின், அந்த பெயினுக்கான காயத்திற்கான மருந்திட முடியுமோ அவ அவ்வளவு தூரம் அதை வந்து அரசு, மாநில அரசு செய்ய தயாராக இருக்கிறது. இதை வேற எந்த மாநிலமும் இதை செய்யல, தமிழ்நாடு இதை செய்ய தயாரா இருக்கு. இதை செய்வதனால் தமிழ்நாட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி அடுத்த கட்டத்திற்கு நகரும். அது உண்மை, அதுல யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. சரி, இப்ப வந்து நீங்க வந்து உடனே இவர் என்ன செய்யறாரு, நடிகர் விஜய், அரிட்டாப்பட்டிக்கு ஒரு நியாயம், நீங்க வந்து இந்த பரந்தூருக்கு ஒரு நியாயமா அப்படின்னு கேட்கிறாரு. அரிட்டாப்பட்டி விவகாரத்தையும் பரந்தூர் விவகாரத்தையும் ஒப்பிடுவது அப்படிங்கிறதே முறை இல்லைங்க, சரியில்லை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரிட்டாப்பட்டியில நமக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டிற்கு கிடைக்கக்கூடிய லாபம் என்பது மிகச் சொற்பம். அது ஒரு தனியார் நிறுவனத்துக்கு யாருக்கோ ஒன்றிய அரசு கொடுத்துரும். அவன் டங்ஸ்டனை எடுப்பான், டங்ஸ்டனை பல கோடி ரூபாய்க்கு அவன் வந்து ஏற்றுமதி பண்ணுவான், அவன் பெருத்த லாபம் சம்பாதிப்பான். இழப்பு எல்லாம் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு. என்ன இழக்கப்படும்? அவன் வந்து கொட்டஞ்சு பூமியை கொட்டஞ்சு போய் எடுக்கக்கூடியதுங்க. அது அதனால வந்து நம்முடைய சூழலியல் பாதிப்பு எல்லாமே அட்டி வாங்கும், அது பேராபத்து. அதனால் நமக்கு தமிழ்நாட்டுக்கு பெரிய லாபம் ஒன்றும் கிடையாது. ஆனால் விமான நிலையத்துல நீங்க பூமியை கொடைஞ்சு உள்ள போறதெல்லாம் இல்ல. கீழே இருந்து நம்ம வந்து இப்போ நம்ம இது என்ன கதிராமங்கலத்திலையும் நெடுவாசல்லையும் வந்து இதை எடுத்தாங்க, நிலக்க இதை எடுக்க போறோம், ஆயில் எடுக்க போறோம், உம் அந்த மாதிரி சொன்னாங்க இல்லையா? அப்படி வந்து கதிராமங்கலம் நெடுவாசல் மாதிரி வந்து நம்ம வந்து எண்ணெயை எடுப்பதற்கான முயற்சி எல்லாம் இங்க பண்ணல. அப்போ வந்து நமக்கு வந்து நீர்மட்டம் பாதிக்கப்படும், கடல் நீர் உள்ள வரும், இந்த சிக்கல்லாம் சொன்னோம். இங்க அந்த பிரச்சனை எல்லாம் இல்லை. இங்க நிலங்களை மட்டும் நாம் என்ன செய்ய போறோம், கையகப்படுத்த போறோம். இங்க இழப்பு என்பது அந்த மக்களுக்கு இழப்பு. எஸ், திருப்பி திருப்பி சொல்றேன், அது இழப்பு தான், இல்லைன்னு சொல்ல. நிலங்களை கையகப்படுத்த போறோம். ஆனால் வளர்ச்சி, இழப்பு எவ்வளவு, அதனால் கிடைக்கக்கூடிய வளர்ச்சி எவ்வளவு, அது எத்தனை ஆண்டு கால வளர்ச்சி, எத்தனை ஆண்டு கால பயன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இழப்பை விட இங்கே பயன் அப்படிங்கிறது அதிகம். அரிட்டாப்பட்டியில பயனை விட நமக்கு இழப்பு அதிகம். அப்ப அந்த ரெண்டு ஒப்பீடுங்கிறதே என்னது இல்ல, சரியில்லை. அரிட்டாப்பட்டியும் ஒரு விமான நிலைய விரிவாக்கத்தையும் ஒப்பிடுவது அப்படிங்கிறதே சரியில்லை. சரி, அப்படி ஒரு இடத்துக்கு நீங்க ஒரு ஒருவேளை நண்பர் vijay அவர்கள் நகர்வாரே என்று சொன்னால் கூடங்குளம் அணுமின் நிலைய போராட்டத்தை பற்றிய பார்வை என்ன நடிகர் vijay அவர்களுக்கு? அணுமின் நிலையமும் வேண்டாம் என்பதுதான் நடிகர் vijay அவருடைய பார்வையா அப்படிங்கிறத நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா கூடங்குளம் அணுமின் நிலையமும் உயிருக்கே ஆபத்துங்கிறதான் கூடங்குளம் மக்களுடைய இடிந்தகரை மக்களுடைய வாதம் இல்லையா? அணு உலை கழிவுகளை எங்க வைப்பீங்க? ஒருவேளை அந்த அணு உலையிலிருந்து கொஞ்சம் அணு வந்து ஏதாவது அணு கழிவுகளோ அணு கதிர்வீச்சோ கசிந்தால் லீக் ஆச்சுன்னா மதுரை வரைக்கும் பாதிக்கப்படும் என்று சொல்லக்கூடிய கருத்தை யாரால யாரேனும் மறுக்க முடியுமா? அப்ப அணு உலை பேராபத்து, டங்ஸ்டன் சுரங்கம் என்பது பேராபத்து. அப்ப அதையும் ஒரு விமான நிலைய விரிவாக்கத்தையும் ஒப்பிடுவது அப்படிங்கிறதே முதல்ல அடிப்படையிலான இந்த ஒப்பீடு சரியா அப்படிங்கிறத நான் வந்து நண்பர் vijay அவருடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். ரைட், சரி, அதையும் தாண்டி நான் அப்படி சொல்றேன், ஒருவேளை நீங்க வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல தான் அமைக்கணுமா, வேற இடமே இல்லையானா, நான் நண்பர் vijay அவர்களுக்கு, அவர் இன்னைக்கு பொது பொது வாழ்விற்குள் வந்து விட்டார், ஒரு அரசியல்வாதியாக வந்து விட்டார், அவரே கூட என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூழலியலாளர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு கமிட்டி அமைங்க. ஒரு கமிட்டி அமைத்து விமான நிலையம் அவசியம் என்பதை vijay ஒத்துக்கொள்கிறார். ஒரு மூவாயிரம் ஏக்கர் இடம் சென்னையை சுற்றி எங்க இருக்குது, பாதிப்பு இதை விட குறையா இருக்கக்கூடிய இடமா பார்த்து நீங்க ஆய்வு செய்து அதை பற்றி ஒரு அறிக்கை தாராளம் நீங்க என்ன செய்யலாம், அரசுக்கு கொடுக்கலாம், வழிகாட்டலாம், தப்பு இல்ல. அரசு எல்லோருடைய ஆலோசனைகளும் எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறது. இல்லைங்க, இந்த இடத்தை விட இந்த இடத்துல மிக குறைவான பாதிப்பு தான், மக்கள் இவ்வளவு பாதிக்கப்பட மாட்டாங்க அப்படின்னு நீங்க என்ன செய்யலாம், ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கலாமே அரசுக்கு, நீங்க ஒரு இடத்தை காட்டலாமே. அப்போ அப்படி யாராலா யாரேனும் ஒருவரால் அப்படி இடத்தை காட்ட முடியுமானா, அது எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்பே இல்லை. அரசு ஏற்கனவே பல இடங்களை ஆய்வு செய்துதான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி கடந்த பத்து ஆண்டுகளாக அஇஅதிமுக ஆட்சியில பெருவாரியாக முடக்கி வைக்கப்பட்டுருச்சு. நீங்க பல திட்டங்களை முடக்கிட்டாங்க. அதற்கு முன்பு அரசு கொண்டு வந்த திட்டங்களை எல்லாம் முடக்கிட்டாங்க. நீங்க முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த நான்குநேரி தொழில்நுட்ப பூங்கா இன்னைக்கு அது செயல்பாட்டுக்கு வந்துருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அபரிமிதமான வளர்ச்சி. ஏன்னா தூத்துக்குடியில ஒரு விமான நிலையம், யோசிச்சு பாருங்க, நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்கா, அந்த பக்கம் ஹார்பர், தூத்துக்குடி ஹார்பர், எங்கேயோ போயிருக்கும் வளர்ச்சியில. ஆனால் அந்த திட்டத்தை ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரான பிறகு கலைஞர் கொண்டு வந்த திட்டம் என்பதாலேயே அதை கிடப்புல போட்டு அதை ஒண்ணுமில்லாம ஆக்கி அந்த திட்டத்தை நாசாக்காடு ஆக்கினாங்க. அப்போ ஒரு அரசு ஒரு ஐந்து ஆண்டு காலத்தில் முயற்சி செய்து ஒரு ஒரு பெரும் பாய்ச்சலை கொடுத்து ஒரு பத்து வருஷம் தமிழ்நாட்டை முன்னோக்கி இழுத்துட்டு போனா அடுத்த ஒரு அரசு பத்து வருஷம் பின்னாடி இழுத்துட்டு போயிடுறாங்க. இதுக்கு போராடுறதுக்கே எங்க நேரம் சரியா இருக்கு. மதுரவாயில் பறக்கும் சாலையெல்லாம் அப்படியே நின்று போச்சு. இன்னைக்கு அந்த சாலை அப்பொழுதே போடப்பட்டிருந்தா இன்னைக்கு ஹார்பருக்கு நேரா சரக்கு வாகனங்கள் போயிருக்கும். எல்லாமே பெரும் பெரும் திட்டங்கள் அத்தனையும் தொடர்ந்து முடக்கப்பட்டுச்சு. நீங்க இதே மாதிரிதான் எந்த திட்டத்தை முடக்கினாங்க? சேது சமுத்திர திட்டம். சேது சமுத்திர திட்டம் இன்றைக்கு ஒருவேளை செயல்பாட்டுக்கு வந்திருந்தால் சேது சமுத்திர திட்டத்தால் தமிழ்நாட்டுடைய பொருளாதாரமும் தமிழ்நாட்டு மக்களுடைய தென் மாவட்ட மக்களுடைய வாழ்வாதாரமும் எங்கேயோ போயிருக்கும். அதன் நம்பிக்கையின் மீது நின்று சேது சமுத்திர திட்டத்தை நிப்பாட்டினாங்க இல்லையா? நீங்க எவ்வளவு கடல் வழி வணிகம் நடந்திருக்கும். ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் நீங்க அன்னைக்கு சேது சமுத்திர திட்டம் கொண்டு வரப்பட்ட பொழுது இதே மாதிரி ஒரு பழியை அபாண்டத்தை தூக்கி டி ஆர் பாலு மேல போட்டாங்க. டி ஆர் பாலு ஏதோ அவர் ஆதாயத்திற்காக செய்கிறார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த திட்டம் நின்று போச்சு. யாருக்கு? தமிழ்நாட்டுக்கு தான் நட்டம். அப்போ இங்க எப்படி திரும்ப ஆயிடுது? எந்த திட்டத்தையும் செய்யாம அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கிற ஜெயலலிதாவோ எடப்பாடி பழனிசாமியோ நல்லவங்களா போயிடுறாங்க. தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக ஏதாவது திட்டத்தை கொண்டு வரணும்னு முயற்சி பண்ணிக்கிற பொழுது இது இதில் இவர்களுக்கு ஏதோ ஆதாயம் இப்படி ஆரம்பிச்சா என்னத்த சொல்றது? சேலம் இரும்பு உருக்காலையை திமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டுச்சு. என்ன ஆதாயம் அதுல? இன்னைக்கு அதனால வேலை வாய்ப்பு பெருகுச்சா இல்லையா? சிப்காட் சிட்கோ தொழிற்பேட்டைகளால் வேலை வாய்ப்பு பெருகிச்சா இல்லையா? டைடல் பார்க்கால வேலை வாய்ப்பு பெருகிச்சா இல்லையா? டைடல் பார்க் கொண்டு வரப்பட்ட பொழுது இதே மாதிரி சாலைகள் விரிவாக்கம் செய்யப்பட்டன. சாலைகள் விரிவாக்கம் செய்யப்பட்ட பொழுது அப்பொழுதும் இதே மாதிரி எதிர்ப்புகள் வந்துச்சு. நீங்க நான்கு வழிச்சாலைகள் இரண்டாயிரத்தி நான்குல போடப்பட்ட பொழுது வாஜ்பாய் ஆட்சி காலம் முடிந்து மன்மோகன் சிங் பிரதமராக வந்தவுடன் அந்த சாலைகள் பணிகள் தொடங்கின. எனக்கு எனக்கு தெரிஞ்சு வள்ளியூர்ல என் நண்பர்கள் பல பேருடைய வீடு அதுல போச்சு, விவசாய நிலங்கள் போச்சு. ஆனால் பன்மடங்கு அதுக்கு என்ன செஞ்சாங்க, இழப்பீடு கொடுத்தாங்க. அவங்க அதே ஊர்ல கொஞ்சம் தள்ளி என்ன செஞ்சுக்கிட்டாங்க, வீட்டை கட்டினாங்க. இப்ப அந்த நான்கு வழிச்சாலையின் பொழுது இடிக்கப்பட்ட தேவாலயங்கள், இடிக்கப்பட்ட கோவில்கள், இடிக்கப்பட்ட பள்ளிவாசல்கள் எத்தனை, எவ்வளவு சமாதிகள் அப்புறப்படுத்தப்பட்டன, எவ்வளவு கிணறு மூடப்பட்டுச்சு தெரியுமா? எவ்வளவு கிணறுகள் மூடப்பட்டுச்சு தெரியுமா நான்கு வழிச்சாலைக்காக? எனக்கு தெரியும், எங்க ஊர்ல அவ்வளவு கிணறுகள் மூடப்பட்டுச்சு. கொஞ்சம் தள்ளி திருப்பி போர் போட்டுக்கிட்டாங்க. நீங்க வேற வழி இல்ல இல்ல இன்னைக்கு இருபது வருஷம் ஆச்சு இந்த சாலைகளை விரிவாக்கம் செய்யவே இல்லை. ஒவ்வொரு முறையும் தீபாவளி பொங்கல் முடிச்சு பாத்தீங்கன்னா செய்தி எல்லா சேனலையும் வருது, சென்னை ஸ்தம்பித்தது, தென் மாவட்டங்களிலிருந்தும் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் மக்கள் வந்து வருகிறார்கள், போக்குவரத்து நெரிசல். ஏன்னா இருபது வருஷமா ரோட்டை விரிவுபடுத்தவே இல்லை. இருபது வருடத்துக்கு முன்னாடி போடப்பட்ட ரோடு இருபது வருடமா எவ்வளவு வாகனங்கள் பெருத்து போச்சு இல்லையா? சோ தொழில்நுட்ப வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி என்பது விவசாயத்திற்கு எதிரானது அப்படிங்கிற பார்வையும் முதல்ல மாற்றணும். நீங்க இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியாலும் இந்த விஞ்ஞான வளர்ச்சியாலும் தான் இங்கே பட்டினி இல்லாமல் போனது. அதை தயவு செய்து மனசுல புரிஞ்சுக்கணும். பசுமை புரட்சி கொண்டு வரப்பட்ட காரணத்தினால் இங்க வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா பெரிய அளவுல உற்பத்தியை பெருக்க முடிஞ்சது. அந்த உற்பத்தி பெரிய காரணத்தினாலதான் பசி பட்டினி இல்லாத ஒரு இடத்துக்கு தமிழ்நாடு நகருச்சு. நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எழுபதுகள்ல இங்க பெரும் பஞ்சம், பசி, பட்டினி. பஞ்சம் பிழைப்பதற்காக மலேசியாவுக்கு, ரங்கூனுக்கு, பாம்பேக்கு வேலைக்கு போனவங்க எத்தனை பேரு? இன்னைக்கு அப்படி இருக்குதா? அப்ப விஞ்ஞான வளர்ச்சி இங்கே விவசாயத்தையும் காப்பாற்றி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கணும், மனசில் நிறுத்திக்கணும், நினைவுல வச்சுக்கணும். சோ இது வந்து இதை இதை புரிந்து கொண்டால் மட்டும்தான் நம்ம வந்து விஞ்ஞானமும் வளர வேண்டும், தொழில்நுட்பமும் வளர வேண்டும், நம்முடைய பண்பாடு, பாரம்பரியம், நம்முடைய பழம் பெருமைகள், நம்முடைய வேளாண்மை இவையெல்லாம் பாதுகாக்கப்படணும். இதெல்லாம் மிக்ஸ்டா தான் நகரணுமே தவிர நாம இதுல ஒன்ன நிப்பாட்டி ஒன்னு அடிக்கிறோம்னு நினைச்சோம் அப்படின்னா அது சரியான வளர்ச்சியாக இருக்காது என்பதை சொல்லி, எனவே பரந்தூர் விமான நிலையத்தை பொறுத்தளவுல நடிகர் விஜய் அவர்கள் மாநில அரசை தொடர்ந்து விமர்சிக்கிறார். மாநில அரசுக்கு ஏதோ ஆதாயம் இருப்பது போலவே பேசுகிறார். மாநில அரசினுடைய வேலை என்பது வெறும் நிலம் கையகப்படுத்தி கொடுப்பது மட்டும்தான். இது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு திட்டம். மாநில அரசு தான் கேட்குது. எஸ், மாநில அரசு தான் அது கேட்பதனுடைய நோக்கம் இங்கே வளர்ச்சி வேண்டும் என்பதற்காக. நான் நிறைவா ஒண்ணு சொல்லிடுறேன், வளர்ச்சியடைந்த நாடுகள்ல கூட சொன்னாங்க, பல பேருக்கு அது புரியல. ஏன்னா பல பேரு அதை போய் பார்த்தது இல்லை, அதனால அவங்களுக்கு சிரிப்பா இருக்குது. உலக நாடுகளுடன் செந்தில்வேல் தமிழ்நாட்டை ஒப்பிடுகிறார்னு. நான் உலக நாடுகளுக்கு போய் வந்த காரணத்தினால ஒப்பிடுறேன். அமெரிக்காவின் ஒரு சில மாகாணங்களில் கூட, ஒரே மாகாணத்துல, மாகாணம்னா இங்க தமிழ்நாடு மாதிரி வச்சுங்க, ஸ்டேட் ஸ்டேட்ல கூட ஏழு இப்ப இது கிடையாது, என்னது விமான நிலையம் கிடையாது. ஏழு விமான நிலையங்கள் தமிழ்நாட்டுல புதுவையோட சேர்த்து. இப்ப அடுத்த ஓசூர் விரிவாக்கம் செய்ய போறோம். ஓசூர் வந்து வேலூர்லாம் வந்துடுச்சுன்னா பத்து பன்னெண்டு விமான நிலையங்கள் தமிழ்நாட்டுல இருக்கும். அவ்வளவு நீங்க தூத்துக்குடி விமான நிலையம் திறக்கப்பட்ட பொழுது எல்லாரும் சிரிச்சாங்க, தூத்துக்குடியில ஏர்போர்ட் தான், யார் பிளைட்ல போனாங்க? இப்ப நீங்க தூத்துக்குடி பிளைட்டுக்கு நீங்க புக் பண்ணி பாருங்க பாப்போம். நீங்க எப்ப புக் பண்ணீங்கனாலும் ஃபுல்லு. கோயம்புத்தூர்ல இருந்து டு சென்னை, சென்னை டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பக்கூடிய அத்தனை விமானங்களும் ஃபுல்லு. திருச்சியில இருந்து மதுரையில இருந்து எல்லா விமானங்களும் ஃபுல்லா தான் போகுது. அப்போ இதெல்லாம் என்னன்னா ஒரு ஸ்டேட் வளருது அப்படிங்கிறதுக்கான ஆதாரம். இப்ப தமிழ்நாடு வளர்ச்சியை நோக்கி நகர்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது பெரும் பங்கு வைத்தது திமுகவும் திமுக அரசும் கொண்டு வந்த திட்டங்களும். அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லை அப்படின்னு சொன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. கலை யதார்த்தத்தோடு சிந்தியுங்கள், மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பாருங்கள். vijay அவர்கள் களத்திற்கு வந்தது மகிழ்ச்சி, விவசாயிகளோடு நின்றது மகிழ்ச்சி. ஆனால் பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்தில் இந்த கலை யதார்த்தத்தையும் அவர் சேர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்தி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில்.